தென்காசி கோபுரவாசல் பக்கத்தில் வீட்டு மனை தேடுறீங்களாங்க? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான மாட்டுக்கிறீங்க. நாம் நிற்கிற லொக்கேஷன் தென்காசி கோபுரவாசல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கேருந்து குற்றாலம் கரெக்டாக மூணு கிலோமீட்டர் வருங்க. நல்ல மெயினான லொக்கேஷன் மேலகரம். சுற்றிலும் பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. மேலகரத்தில் நம்ம நிற்கிறோம். மேலகரத்தில் வசந்தம் நகரில் நிற்கிறாங்க. இந்த மேலகரத்தோட வசந்தம் நகரில் நம்மக்கிட்ட டிடிசிபி அப்ரூவ்டு ரேரா ப்ராஜெக்ட் கொண்ட அஞ்சு பிளாட் விற்பனைக்கு இருக்குது. ஒரு கார்னர் சைட்டு, ரெண்டு வடக்கு பார்த்த பிளாட்டு, ரெண்டு தெற்க பார்த்த பிளாட்டு, எல்லாமே மூணு மூணு சென்ட் தான். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாங்க இடத்த கொண்டு காமிச்சிடறேன். சுற்றி நல்ல ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, இடத்த கொண்டு காமிச்சிடறேன் வாங்க. நம்ம காமிக்க போகிற பிளாட்டு பக்கத்துடைய லேஅவுட்டில் இவ்வளோ டெவலப் ஆகிருக்கு பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது, புது வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த லொக்கேஷனில் தான் நம்ம சொல்லக்கூடிய பிளாட் இருக்குது. தார் ரோடு எல்லாமே போட்டு ரெடியாக இருக்குங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்டு. புதுசாக வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு போகிற அந்த வீடு, இந்த வீடுலாம் கட்டியிருக்காங்க. அங்கே ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது, இன்னொரு வீடு கட்டியாச்சு. நல்லா உங்களுக்கு சுற்றிலும் நிறைய வீடு இருக்கிற ஏரியா. நம்ம மேலகரம் ரேஷன் கடை இருக்குது பாருங்கள். ரேஷன் கடைக்கு பேக் சைடில் தான் அந்த லேஅவுட் இருக்குது. வசந்தம் நகர், மேலகரத்தோட வசந்தம் நகர் நம்ம கோபுரவாசலுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. மெயினான லொக்கேஷன். மேலகரத்துக்குள்ளே வீட்டு மனை தேடிட்டு இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு இந்த இடம் உபயோகரமாக இருக்கும். மேலகரத்தை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன், வெல் எஜுகேஷன் பீப்புள் நிறையா இருக்காங்க. Doctors, engineers, police official, I T staff நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான லொக்கேஷனில் இடம் எடுத்து போட்டோன்னா நல்ல ஒரு வேல்யூபிளாக இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ளாட்டு தாங்க க்ளீன் பண்ணி போட்டுருக்கு பாருங்கள். அந்த லைனில் ஒரு மூணு ஃப்ளாட் இருக்குது, அந்த பக்கம் ஒரு ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. கார்னர் சைட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஃப்ளாட்டை நேரில் பார்க்க வாங்க, கொண்டு காமிக்கிறேன். பக்கத்துலேயே உங்களுக்கு சர்ச் இருக்குது, என்ட்ரன்ஸில் கோவில் இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குங்க. புதுசு புதுசாக அந்த கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு பாருங்கள். வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஏரியா வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுத்து வைக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலாம் இதோட விலை வந்து இப்போ நம்ம எடுக்கிறதோட ஒன்றரை மடங்கு கண்டிப்பாக ஏறிடும். ஏன்னா தென்காசி மேலகரத்துக்குள்ளே விற்பனைக்குன்னு இடங்கள் பெருசாக இல்லைங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தென்காசிக்குள்ளே இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். விலையெல்லாம் ஒரு பெரிய விலையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஆவரேஜான ரேட்டு தான். இன்றைக்கி குத்துக்கல் வலசையில் இருக்கிற விலையை கம்பேர் பண்ணச்சில மேலகரத்துக்குள்ளே நான் சொல்கிற விலை வந்து ஒன்றும் பெரிய விலை கிடையாது, ஒரு நார்மல் ரேட்டில் தான் வந்திருக்குது. தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.